நம் உடலுக்கு எனர்ஜியை உணரும் திறன் உண்டு. மீன்கள் தண்ணீரில் வாழ்வதைப் போல நாம் ஒரு எனர்ஜி கடலில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம் ஒவ்வொரு உடலுக்கும் நம் உடலை சுற்றிய ஒரு எனர்ஜி புலம் இருக்குது. அதை ஆறான்னு சொல்கிறோம். மனிதர்கள் நாம் தொடர்பு கொள்ளும்போது நம்மை அறியாமல் நம்முடைய எனர்ஜியை நாம் இன்னொருவோட பகிர்ந்து கொள்கிறோம். இப்போது இது எல்லாமே நம்முடைய சுயநினைவு இன்றி நடக்குது. ஏன்னா எனர்ஜி ரொம்பவும் நுட்பமானது. நம்முடைய உடலில் இருக்கும் எனர்ஜியை நாம் உணர்வதே சிரமமான விஷயம். வெளியில் இருக்கிற எனர்ஜியை உணர்வது இன்னும் சிரமமான விஷயம். அதனால் நம்மளுக்கு அதை பற்றின புரிதல் கிடையாது. இதன் விளைவாக என்ன ஏற்படுதுன்னா, ஒரு எனர்ஜி என்டாங்கிள்மெண்ட், அதாவது சிடுக்குகள்னு சொல்லலாம். டேங்கிள்னா சிக்கு அல்ல சிடுக்கு, என்டாங்கிள் அப்படின்னா அந்த சிக்கு அல்ல சிடுக்கு உருவாக்குவது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த எனர்ஜி சிடுக்குகள் உருவாகி அதில் நாம் சிக்கிக்கொள்கிறோம். அதை பற்றின புரிதல் வந்து நம்மளுக்கு கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அவ்வளோ நுட்பமாக உணர்வதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. அதுவும் இந்தியா போன்ற மக்கள் தொகை மிகுந்த சூழலில் நாம் யாராவது இன்னொருவோட தொடர்பு கொண்டுகிட்டே தான் இருப்போம். அது நம்மளுக்கே தெரியாது. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டால் கூட அங்கே நாலஞ்சு மனிதர்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கும்போது ஒவ்வொருவரும் தங்களுடைய எனர்ஜியை இன்னொருவரும் பகிர்ந்து கொண்டே தான் இருக்காங்க. யாருக்கும் முற்றிலுமான தனிமை என்பது கிடையாது. அதிலும் எளிய மக்கள் நமக்கெல்லாம் வந்து அவ்வளோ வசதி கிடையாது. ஒவ்வொருவருக்கு தனி அறை, தனித்தனி பொருட்கள், இது போன்ற வசதிகள் கிடையாது. நம்ம எல்லாத்தையுமே பகிர்ந்து கொள்கிறோம். அப்போது நம்மை அறியாமல் நம்ம பல விதங்களில் இன்னொருடைய எனர்ஜியை கிரகித்து கொண்டு நம்முடைய எனர்ஜியை வந்து இன்னொருவிடம் தந்து ஒரு ரொம்ப குழப்பமான நிலையில் இருக்கோம். இதன் அடிப்படையில் தான் வந்து ஆன்மீக சாதகர்கள்லாம் தனிமையை தேடி போவது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளால் அப்படி நம்மளை யாருங்கிற தெளிவே நம்மளுக்கு இருக்காது. ஏன்னா எப்போவுமே நம்ம தொடர்ந்து யாரோடனா தொடர்பு கொண்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா உண்மையில் நாம் யார், நாம் மனதில் ஏற்படும் சிந்தனைகள், நாம் உணரும் துக்கம் நம்முடையது தானா? அதை சொல்வது மிகவும் கடினம். இல்லை, ஏன்னா நம்ம தனிமையாக நம்ம உணர்றது கிடையாது. தனியாக இருந்தாலும் எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம். முற்றிலுமான தனிமையை நாம் அதை நோக்கி செல்வதே கிடையாது. இது நம்ம கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு இதை நம்ம முயற் அ செயல்படுத்தி பார்க்கணும். இங்க தனிமை என்னும்போது நான் சொல்வது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ம- மனிதர்களிடமிருந்து துண்டித்து கொள்வதை சொல்கிறேன். முற்றிலுமாக நம்ம வந்து பிற பொருட்கள், அ இயற்கை இதிலிருந்து தனித்து போவது சிரமம். ஆனா, அத முயற்சி செஞ்சு பார்க்கணும். நீங்களே வந்து யோசிச்சு கவனிச்சு பாருங்க. மக்களோட இருக்கும்போது எப்படி உணர்றீங்க? யாவருடன் இருக்கும்போது எப்படி உணர்றீங்க? அதாவது உங்க வீட்டில் இருக்கும்போது எப்படி உணர்றீங்க? வேலை செய்யும் இடத்துல எப்படி உணர்றீங்க? பொது இடத்துல எப்படி உணர்றீங்க? இத கொஞ்சம் கவனியுங்க. உங்கள் எண்ணங்களில் என்ன மாற்றம் ஏற்படுது? உணர்ச்சிகளில் என்ன மாற்றம் ஏற்படுது? எப்ப வந்து அமைதியா இருக்கீங்க? எப்ப கோவப்படுறீங்க? எப்ப பதட்டம் கொள்றீங்க? இதெல்லாம் கவனிச்சீங்கன்னா உங்களுக்கே வந்து ஒரு பேட்டர்ன் புரிய வரும். அது தவிர அவ்வப்போது ஏதாவது பூங்கா இது போன்ற இடங்களுக்கு சென்று இயற்கையோட கொஞ்சம் நேரம் செலவிட்டு பாருங்க. அப்ப என்ன மாற்றம் உணர்றீங்கன்னு கவனிச்சு பாருங்க. இது வந்து மிகவும் நுட்பமானது. அதனால நம்ம தான் கவனித்து புரிந்து கொள்ளணும். இப்போ இந்த எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கசடு, அழுக்கு போலன்னு சொல்லலாம். நம்முடைய மற்றவர்களுடைய எனர்ஜி வந்து நம்ம மேல படும்போது, நம்ம ஒரு அன்ஈசினஸ உணர்வோம். அதை போக்குவதற்கும் நிறைய வழிமுறைகள் இருக்கு. உதாரணத்துக்கு சேக்ரெட் பாத்திங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு புனித குளியல்ங்கிறது போல. இது வந்து இந்தியாவுல செ- செயல்படுத்துவது சாத்தியமான்னு தெரியல. இப்ப ஏன்னா மேலை நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, குளிப்பதற்கு டப் இருக்கும். நம்ம எல்லாமே படுத்துக்கிட்டு அதை தண்ணியை நிறச்சிட்டு அதில் நீண்ட நேரம் படுத்திருக்கலாம் எவ்வளோ. இப்போ அது போன்ற வசதிகள் இருக்குது அப்படிங்கும்போது, அதில் நம்ம சில பொருட்களை கலந்து வாசனை திரவியங்கள் இவற்றையெல்லாம் கலந்து அவற்றை பயன்படுத்தும்போது அந்த எனர்ஜி கசடை நம்ம நன்றாக உணர முடியும். மில் தொடக்கத்தில் ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி நான் இதை ஒரு இது சீரியஸாக எடுத்துக்கல. இவ்வளோ எனர்ஜி பற்றிலாம் தெரிஞ்சிருந்தாலும் இதெல்லாமே கொஞ்சம் அதீதமாக தோணுச்சு. ஏன்னா சில சமயம் நம்ம ரொம்ப குழந்தைத்தனமாக நடந்துக்குவோம். அ எல்லாத்தையுமே வந்து ஸ்- கண்மூடித்தனமாக நம்புவோம். அதன் அடிப்படையில் நானும் இதை பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் ஒரு ஆசிரியர் ஒருவரை சந்தித்தேன். அவர் எப்படின்னா, நம்ம குரல்ல இருந்து நம்ம எனர்ஜியை கண்டுபிடிச்சிருவாரு. அவர் வீடியோ கால் கூட வரமாட்டார். ஏன்னா இன்னொருவருடைய முகத்தை பார்த்தாலே அவர் நம்மிடம் இருக்கும் எனர்ஜி வந்து அவருடைய சமநிலையை குலைத்து விடும்னு சொல்லிட்டு ஃபோனில் தான் மட்டும்தான் பேசுவார். அந்த ஃபோனில் பேசும்போதே அவர் நம்முடைய எனர்ஜியை கிரகித்து அவர் எனர்ஜியோட அது இணை இயைந்து போச்சுன்னா தான் நம்மளுக்கு தொடர்ந்து பேசுவார். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர், ஒரு பெண். அவர் வந்து அவரிடம் பேசிய போது அவர் அதை முடிச்சுட்டு எனக்கு அவர் செய்யும் சில தியான முறைகள் அனுப்பியிருந்தார். அவர் இந்த இதை குறித்து நூல்கள் எழுதியிருக்கார். சரி, அப் அப்புறம் நான் ஒரு டைம் முயன்று போன பார்த்தபோது தான் அதோடைய அந்த வித்தியாசத்தை உணர முடிஞ்சது. நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிளியோபாட்ரா வந்து கழுதப்பாலை குடிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது போல் பல விதமான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் கிறித்துவ மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்டிசம் செய்வது உண்டு. அது நம்முடைய மதத்திலேயே, இந்து மதத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா புனித நதிகள், புனித தீர்த்தங்களுக்கெல்லாம் சென்று அங்கே நீராடுவது வழக்கம். இதெல்லாமே வந்து அதன் அடிப்படையில் உருவாகி இருக்கலாம்னு சொல்லலாம். இன்றைய நவீன காலத்தில் இதை வந்து நம்ம ஒரு கண்மூடித்தனமாக நம்புகிறோம். இது அதான், இது வந்து உண்மை பொய்ன்னு சொல்வதே சிரமம். ஏன்னா நம்ம உணரும்போது தான், நம்முடைய அனுபவத்தில் அதை புரிந்து கொள்ளும்போது தான் அது உண்மை ஆகுது. ஆனால் இப்போ இருக்கிற கூட்டத்துக்கு, நம்ம மனம் செயல்படும் வேகத்துக்கு, இன்றைய வாழ்க்கை முறையில் இதை எல்லாமே நம்மளால் புரிந்து கொள்ள முடியுமா, அனுபவத்தால் உணர்ந்து கொள்ள முடியுமான்னா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஒவ்வொருவரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களால். ஏற்கனவே நான் வந்து உணர்ச்சிகளை கையாளுதல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பதிவு எழுதியிருக்கேன். எனர்ஜியை கையாளுதல்ல அதில் காண அந்த இணைப்பு இருக்குது. ஏன்னா நம்ம எனர்ஜியை நம்ம உணர்ச்சிகளாக தான் உணர்வோம். அது ஏதோ ஒரு உணர்ச்சியாக வெளிப்படும். கோபமாக, மகிழ்ச்சியாக, சிரிப்பு, ஏதோ ஒன்று நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா எனர்ஜி ஏங்கிக்கிட்டே இருக்கணும். எனர்ஜி முற்றிலும் தேங்கி போயிருக்கும்போது தான் நம்ம துக்கத்தை உணர்வோம். அப்போ முன்னரே சொன்ன மாதிரி வெவ்வேறு சூழல்களில் இதை உணருங்க. இதை இப்போ எப்படி உணர்றீங்கன்னு நோ கவனித்து வந்தீங்கனாலே இது குறித்த நுட்பங்கள் புரி பிடிபடும். நம்ம சிலரை நம்மளுக்கு பார்த்த உடனே பிடிக்குது, சிலர் சுத்தமாக பிடிக்காமல் இருக்குது, சிலர் பார்த்தாலே எரிச்சல் வரும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜியின் அடிப்படைகளாக கூட இருக்கலாம். ஏன்னா இது முக்கியமாக வந்து எளிய மனிதர்களுக்கு இதையெல்லாம் உணரக்கூடிய திறன் இருக்கக்கூடும். ஏன்னா அவர்கள் வந்து சிந்தனையை கொண்டு மனதை கொண்டு அதிகம் செயல்படுவது இல்லை. நம்ம சிந்தனைக்கும் போது மேலும் நம்ம குழப்பத்தை உருவாக்குறோம். அறிவை கொண்டு செயல்படும் போது நம்ம புரிந்து கொள்வது, நம்ம சுற்றி இருப்பது எல்லாவற்றையும் நமக்கு தெரிந்த அறிவின் மூலமாக அறிந்து கொள்ள முயற்சிப்போம். அப்போது அ- அது எல்லாமே ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு புரிதலில் பல குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஸோ இது நான் என்ன சொல்வேன்னா, இதை வந்து கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். திருப்பியும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்கள். என்னென்ன வித்தியாசத்தை உணர்றீங்கன்னு பாருங்கள். எப்போ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, எப்போ துக்கத்தில் இருக்கீங்க. அதே மாதிரி ஒரு நாளின் வெவ்வேறு நேரங்களில், இப்போ இதை நான் காலையில் மூன்றரை மணிக்கு இதை பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உணரும் உணர்வே ரொம்ப அமைதியாக நிம்மதியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளை நாமளே அவதானித்தாலே நமக்கு நிறைய புரிதல்கள் கிடைக்கும். ஆன்மீகம்ங்கிறது நாம் தனி மனிதர் உணர்வது. அதற்கு வந்து உதவுவதற்கு தான் கோவில்கள், வாசிப்பு, பூஜை, புனஸ்காரம் இது போன்றவை எல்லாமே. நம்ம அவற்றையெல்லாம் செய்வதனாலே நம்ம ஆன்மீகவாதிகள் கிடையாது. அந்த மாற்றத்தை நாம் உணரணும். நாம் உணரும் போது தான் அது நம் வாழ்க்கைக்கு பயன்படும். நம் வாழ்க்கைக்கு பயன்படும் ஒன்றுக்கு தான் மதிப்பு இருக்கும். இல்லை இதெல்லாம் சும்மா வாசிச்சுட்டு இல்லை இன்னொருத்தர் சொல்கிறாரேங்கிறதுக்காக அதை வெறும் வெறுமனே ஏற்றுக்கொண்டோம்னா பெரிய மாறுதல் எதுவும் ஏற்படாது. இது வந்து ஒரு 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 தொடக்கமாக கொள்ளுங்கள். ஏன்னா இதை பற்றின புரிதல்கள் எல்லாமே பலருக்கும் புதிதாக இருக்கும். யாரும் இதை பற்றிலாம் பேசுறது கிடையாது, யாரும் இதை பற்றிலாம் அறிந்து கொள்வது கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கும் இது குறித்தெல்லாம் நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தன. நான் அனுபவபூர்வமாக உணர்வதனால தான் இதெல்லாம் நம்ப முடியுது என்னால். ஆனாலும் என்னாலும் ஏற்றுக்கொள்வது சிரமமாக தான் இருக்குது. இதை பற்றி வெளியில் பேசுவதற்கே கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஆனால் இந்த வேறு வழி கிடையாது. இப்போது இதெல்லாம் முன்வைத்தாகணும். பலரும் இவற்றை குறித்து தெரிந்து கொள்ளணும். நம்மளுக்கு சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரியும் போது அது உண்மைங்கிறது நம்ம புரிந்து கொள்வோம். அதாவது அதை பற்றின அனுபவம் நம்மளுக்கு இருக்கலாம். வேற ஒருவர் வந்து வார்த்தைப்படுத்தி சொல்லும்போது நம்மளுக்கு ஆமாம் சரிதானே அப்படின்னு நம்மளுக்கு மனதுக்குள்ள ஒரு கிளிக் ஆகலாம். அதன் அடிப்படையில் தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஸோ நான் மீண்டும் மீண்டும் சொல்வது என்னென்னா, எடுத்துடனே நம்ப வேண்டாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அமல்படுத்தி பாருங்க, சோதிச்சு பாருங்க.
ஏன்னா இன்னொருத்தரை நம்புவதால், இன்னொருத்தரை மறுப்புவத மறுப்பதால் எந்த மாற்றமும் ஏற்படாது. மாறாக நாம் நம்முடைய அனுபவத்தில் புரிந்து கொண்டோம் அப்படின்னா அதற்கு வந்து மாற்று வேறு கிடையவே கிடையாது. அது அது அந்த அனுபவம் மிகவும் முக்கியம் ஆன்மீகத்தை பொறுத்தவரை. ஆன்மீகம் என்பது வெறும் அறிவு கிடையாது. நாம் நம்ம உடலில் உணரணும் அதை. ஸோ இதை முயற்சித்து பாருங்கள். இன்னும் இதெல்லாம் குறித்து வாசித்து பாருங்கள். வேறு பலரும் இதையெல்லாம் குறித்து நூல்கள் எழுதியிருக்கலாம், காணொலிகள் இருக்கலாம். தெரிந்து கொள்ளுங்கள். முதல்ல அந்த அந்த புது விஷயங்களை தெரிந்து கொள்ளும் போதே நம் மனம் விசாலம் அடையும். அந்த விசாலம் அடையும் போதே நம்மளுக்கு பல நிகழ்வுகள், புரிதல்கள் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். இதையெல்லாம் நாம தான் உருவாக்கி கொள்ளணும். வேற யாரும் நம்மளுக்கு வந்து செய்ய மாட்டாங்க. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.